வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் ஐம்பத்தி ஐந்து. நேத்து ஐம்பத்தி மூணு பார்த்தோம். ஐம்பத்தி நான்கில் கவிதைகள் இருக்கிறது. அதனால நம்ம தொடர்ச்சியா தான் படிக்கிறோம். எனது வாழ்வின் அமைப்பே விசித்திரமானது. ஒரு புறம் குடும்பத்தில் சிக்கல்கள் மாறி மாறி உருவாகும். வருந்துவேன், சிந்திப்பேன், தெளிவு பெறுவேன், துணிவு பெறுவேன். மற்றொரு புறம் தத்துவ ஆராய்ச்சியில் இடைவிடாத ஈடுபாடு. எப்போதும் சிந்திப்பேன். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் செயலிலும் விளைவிலும் இயற்கையின் ஒழுங்கமைப்பை கூர்ந்து ஆராய்ந்து தெளிவு பெறுவேன். இத்துறையில் எனக்கு நாளுக்கு நாள் இன்பம் மேலோங்கி வந்தது. இரண்டாம் திருமணம் குறித்து என் துணைவியின் உறுத்தல் என் வாழ்வில் பெரும் சிக்கலாகிவிட்டது. எனினும் இந்த சிக்கல் காலத்தால் தீர்ந்து விடும் என்று அதை ஒதுக்கி வைத்தே மற்ற கடமைகளை ஆற்றி வந்தேன். பஞ்சபூத தத்துவ பூங்காவிலே அமர்ந்து என் ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்தி வந்தேன். அப்போது என் அறிவு நாளுக்கு நாள் மேலும் மேலும் ஒளி பெற்று வந்தது. முன்னே விளக்கியபடி நான் காணும் தோற்றங்கள் அனைத்தும் பஞ்சபூத கூட்டு காட்சிகளாகவே எனக்கு தோன்றின. முதலில் சில நாட்கள் வரை ஆகாசம் என்ற நிலைதான் தெளிவாக புரியாமல் இருந்து கடைசியாக அதை பற்றியும் முழுமையான விளக்கம் கிடைத்து விட்டது. அணுவை பற்றியும் முழுமையான விளக்கம் கிடைத்து விட்டது. அணுவை பற்றி ஏதோ சில கட்டுரைகளை படித்திருக்கிறேன். சில பல இயக்க துகள்கள் ஒன்று சேர்ந்து இயங்கும் ஒரு கூட்டமைப்பே அணுவென உணர்ந்தேன். விஞ்ஞானிகள் கூறும் அவ்வணுவின் அமைப்பில் சிந்தனை ஓடியது. பாருங்க, அருட்தந்தை என்ன அழகா சொல்றார். சிக்கல் இல்லாத வாழ்க்கை இல்ல. என்னுடைய வாழ்க்கையிலும் சிக்கல்கள் மாறி மாறி வரும். வருந்தி சிந்தித்து தெளிவு பெற்று துணிவோடு செயல்பட்டிருக்கிறார். ஒரு புறம் வாழ்க்கை சிக்கல், மற்றொரு புறம் இவரது பேஷன்னு சொல்வோம் அல்லவா, இவரது ஆழமான ஈடுபாடு தத்துவத்துறையில்தான். எனவே அங்க சிந்திச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம முன்பே பார்த்தோம், அருட்தந்தைக்கு அற்புதமாக இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் விளங்கிவிட்டது. எப்படி விளங்கியது? பிரபஞ்சம் மொத்தமும் பஞ்சபூத கூட்டு. அங்க விளங்கினதோடு அவர் நிக்கல, அதை மேலும் மேலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு விளைவிலும் கூட அந்த இயற்கையின் ஒழுங்கமைப்பை கூர்ந்து ஆராய்ந்து கொண்டே வருகிறார். அப்போ அவருக்கு ஏற்பட்ட தெளிவின் காரணமாக மகிழ்ச்சி நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகிறது. தத்துவத்துறையில் இன்பம் மேலோங்கி வந்தது. ஆனால் வாழ்விலோ இரண்டாம் திருமணம் குறித்து பெரும் சிக்கல் உருவாகி கொண்டு வருகிறது. ஆனால் இது காலத்தால் தீரும் என்று அருட்தந்தை அதை பெரிதுபடுத்தாமல் அது ஒரு புறம் இருக்க இருக்க தன் கடமைகளை செய்து கொண்டே வருகிறார். மிக முக்கியமாக இந்த பஞ்சபூத தத்துவ பூங்காவிலே அமர்ந்து ஆராய்ச்சியை தொடர்கிறார். அப்பொழுது அவருக்கு மிக மகிழ்ச்சியாக எதை பார்த்தாலும் அது அணுக்களின் கூட்டு காட்சிகளாக தோன்றுகிறது. அப்போ இந்த ஆகாசம், பஞ்சபூதங்களில் முதல் தத்துவமான விண் ஆகாசம் பற்றித்தான் அவருக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்தது. அதன் பிறகு கடைசியாக அதை பற்றியும் ஒரு முழுமையான விளக்கம் அவருக்கு கிடைத்து விட்டது. பாருங்க, இத்தனை சிக்கல்களுக்கும் வாழ்க்கை போராட்டத்திற்கும் நடுவில் கட்டுரைகளையும் படித்து வந்திருக்கிறார். விஞ்ஞானிகளது அணுவை பற்றிய கட்டுரைகள் படித்ததன் விளைவாக மெய்ஞானிகள் கூறுகின்றது போல விஞ்ஞானிகளது அணு கிடையாது, அது சில பல இயக்க துகள்கள் ஒன்று சேர்ந்து இயங்கும் ஒரு கூட்டமைப்பு. Family of fundamental particles is atom என்று அருட்தந்தை அவர்களே எழுதுவார் ஒரு இடத்துல. எனவே அந்த ஒரு விஞ்ஞானிகள் கூறுகின்ற அந்த கூட்டமைப்பிலும் அவர் சிந்திக்க தொடங்குகிறார். நன்றி. வாழ்க வளமுடன்.